கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நம் இந்திய தேசம் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. ஆகவே இந்த தேசத்திற்காக இன்று சிறப்பாக நாம் மன்றாடுவோம். இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அனைத்து அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள், இந்த தேசத்திற்காக பாதுகாப்பில் நிற்கும் இராணுவ வீரர்கள், காவல்துறையினர், முப்படை வீரர்கள் எல்லாரையும் அவர்கள் குடும்பங்களையும் ஒப்புக் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் இந்த தேசத்தின் மீது ஆளுகை செய்யவும், எப்பொழுதும் தெய்வீக பாதுகாவல் இந்த தேசத்தின் மீது அமரவும் நாம் ஜெபிப்போம். இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். உன் மந்தையின் மேல் கண்ணும் கருத்துமாயிரு. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம், ஒரு வேலை, ஒரு தொழில், ஒரு படிப்பு, இவையெல்லாம் கடவுள் நம்மை நம்பி ஒரு பணியை, ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அப்படியான பொறுப்பிலே, அந்த பொறுப்பிலே தலைமை வகிக்கும் ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனை தான் இன்றைய இறைவாக்கு. ஒவ்வொருவரும் தனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற குடும்பத்தின் மீது, கொடுத்திருக்கிற எல்லா பொறுப்புகளின் மீதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்து கொண்டிருக்கிற பலவிதமான மாற்றங்கள், மிக வேகமான வளர்ச்சி மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. நேற்றும் கூட ஒரு நியூஸ் சேனலில் ஒரு நியூஸ் பார்த்தேன், மிகவும் வேதனை அடைந்தேன். 3 பள்ளி மாணவிகள், ஒரு 9th ஸ்டாண்டர்டோ 10th ஸ்டாண்டர்டோ, 3 மாணவிகளும் போதையிலே குடித்துவிட்டு அங்கும் இங்கும் நடந்து எங்கும் செல்ல முடியாமல் அந்த போதையின் காரணமாக பிளாட்ஃபாரத்திலே அமர்ந்திருந்து அதை அந்த ரோட்டோர மக்கள் கவனித்து போலீசிடம் புகார் கொடுத்து அவர்கள் பெற்றோரை வரவழைத்து விசாரணை நடத்தினார்களாம். எவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. அப்படியானால் ஒவ்வொருவரும், ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளை கவனித்து அவர்களை வளர்ப்பது, கல்விக்கூடத்திற்கு அவர்கள் சரியான முறையில் செல்கிறார்களா, வீட்டிற்கு வருகிறார்களா, வீட்டிலே இருந்து என்னென்ன காரியத்திலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள், மறைவான காரியங்கள் ஏதாவது செய்கிறார்களா என்று எல்லா காரியங்களையும் கவனிக்க வேண்டியது அவர்களுடைய பெற்றோரின் கடமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும்.
அவர்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய நல் வளர்ச்சிக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைய வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படியாக நாம் கருத்தாக இருந்தால் மாத்திரமே நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற மந்தையை நாம் சரியான முறையில் மேய்க்க முடியும். அந்த மந்தையின் வழியாக நமக்கு ஆறுதலும் சந்தோஷமும் உண்டாகும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய குடும்பத்திலே சிறு பிள்ளைகள் முதல் கல்லூரி படிக்கும் பிள்ளைகள் வரை இருக்கிறார்கள். அவர்கள் மீது இன்று முதல் உங்களது கருத்தை வையுங்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கொஞ்சம் கவனியுங்கள். அவர்களுக்காக மாதம் 2 முறையோ 3 முறையோ உபவாசித்து நீங்கள் ஜெபியுங்கள். அவர்களுடைய பாதுகாப்பும் சந்தோஷமும் வளர்ச்சியும் தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆகவே இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவரும் குடும்ப தலைவியும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்ட பொறுப்புகளுக்காக நாம் கருத்தாக இருப்பதற்கு இன்று ஒரு சிறப்பான ஞானத்தை வேண்டி ஜெபிப்போம். அந்த ஞானத்தை கடவுள் நமக்கு கொடுத்தார் என்றால் நாம் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்வதற்கு அவர் நமக்குள்ளே இருந்து நமக்கு உதவி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு நிச்சயமாகவே எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு குடும்பத்திற்கு ஒரு வழி நடத்துதலை கொடுக்கும் சாவியாகவும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒரு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய குடும்பத்தை கிறிஸ்துவுக்குள்ளாக கட்டுவதற்கு உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கருத்தாய் நம்முடைய மந்தையை நாம் மேய்ப்போம். எப்பொழுதும் சமாதானத்தோடு வாழ்வோம். ஆமேன். God bless you.